நல்லா இது பற்றி யோசனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது புரிய வரும். ஓகேங்களா? அதனால் இல்லை இதெல்லாம் வேண்டாம், நான் என்ன படிச்சேனோ நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, அதை அப்படியே வச்சுக்கிட்டுருங்க. ஆனால் கால மாற்றத்தில் அதெல்லாம் செல்லுபடியாகாமல் போயிடும் ஃப்ரெண்ட். இது வந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா டிகிரி சுத்தமாக துல்லியமாக பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இன்னும் வெறும் தாரா பலன் இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு பேசுறது இனி வரப்போகிற காலகட்டங்களுக்கு சரியாக அமையாது. இன்னும் கொஞ்சம் பல காலம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் சரியாக அமையாது. இனி வர வர துல்லியமான ஜோதிடர்களுக்கு தான் அந்த மதிப்பும். ஏன்னா அவங்க சரியாக சொல்லுவாங்க, சிலருக்கு அது சொல்ல முடியாமல் போகும். வாக்குப்பலிதம் அப்படின்றது வேற, அது வந்து சில நேரங்களில் வரும். ஆனால் எல்லா நேரங்கள்லையும் வாக்குப்பலிதம் செட்டாகி வராது. துல்லியமாக நம்ம சொல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் நல்லது.